Hello viewers, welcome to our channel SMS training அகாடமிலேருந்து சண்முகம். இன்றைக்கி நம்ம வந்து கோல்டை வந்து ஒரு Market Profile டூலை வச்சு அனலைஸ் பண்ண போகிறோம். கோல்டு வந்து all time high போயிட்டுருக்கு. ஸோ எதனால் போகுது, நமக்கு வந்து ஒரு பெல்கோ டெவலப்மெண்ட் எப்படி சொல்லுது, ஒரு ஆக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கோல்டை வந்து ஒரு லாங் டேர்மாக நம்ம அனலைஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு புதிய ஏரியாவுக்கு போகுது, நியூ ஏரியாவுக்கு போகுது. இது வந்து நமக்கு வந்து ட்ரெண்டு வந்து கண்டினியூவாக இருக்குது. ஸோ ட்ரெண்டு வந்து கண்டினியூவாக இருக்க என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு இன்டர்னல் டைம் கிளாக் 0 to 18 இருக்கிறதுனால நமக்கு ட்ரெண்டு வந்து கண்டினியூஷன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் மந்த்தும் நம்ம ஒரு ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது மந்த்லியில். ஸோ லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரெண்டு கண்டினியூஷனில் இருக்கும். ஸோ கோல்டு வந்து இன்னும் ஒரு ஹை லெவல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வீக்லியில் நமக்கு வீக்லியில் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்மில் ஒரு இடத்துக்கிட்ட வந்து பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகிட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவல்ஸில் நமக்கு வந்து பெல்கோ டெவலப்மெண்ட் வந்து சப்போர்ட் ஜோன்ஸில் எடுத்து நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா வீக்லியில் புது ஏரியாவுக்கு போகுது. ஸோ ஒரு பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகி ஒவ்வொரு ஏரியாலையும் பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகி நமக்கு என்ன ஆகுது, ஒரு நியூ ட்ரெண்டு ஃபார்ம் ஆகுது. ஸோ ட்ரெண்டு எங்கேருந்து ஃபார்ம் ஆகுது, எங்கேருந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவல்ஸில் நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஒரு அக்குமுலேஷன் ஆகும். ஸோ இதில் வைக் ஆஃப் தியரி ஆகி இதில் வந்து பிரேக் அவுட் ஆகி ஒரு புதிய ட்ரெண்டு போகுது. ஸோ இந்த பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு. ஸோ இதிலேருந்து நியூ ஏரியா போகுது. ஸோ 3 வீக்ஸ் வந்து என்னாகும், நமக்கு ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி நம்ம ஒரு டெய்லி ப்ரொஃபைலில் எப்படி அப்ரோச் பண்ணலாம். ஸோ டெய்லி ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ட்ரெண்டு போகுது. ஸோ இந்த ட்ரெண்டு வந்து என்ன ஆகுது, நியூ ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ இங்கே வந்து ஒரு லாங் டேர்ம் அடிப்படையில் முதலீடு பண்ணலாமா என்னென்னா, நமக்கு வந்து ஒரு லாங் டேர்மில் ஒரு 1 or 2 months போகிறதுக்கான ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இடத்துக்கிட்ட ப்ரைஸ் ஸ்டாப் பண்ணும். ஸோ இந்த ஏரியாவில் இந்த ஜோனில் நமக்கு வந்து ஒரு பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகும்போது ப்ரைஸ் வந்து லிட்டிலாக கரெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ட்ரெண்டு கண்டினியூஷனில் தான் இருக்குது. ஸோ அந்த ட்ரெண்டு கண்டினியூஷனில் நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ப்ரைஸ் ஸ்டாப் ஆனவுடனே நீங்கள் ஒரு டெவலப்மெண்ட் ப்ராசஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஸோ டெவலப்மெண்ட் ப்ராசஸில் ஒரு பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகிற வரைக்கும் நமக்கு ஒரு இன்டர்னல் டைம் கிளாக், வந்து ஒரு ஓவர் டெவலப்மெண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ட்ரேட் பண்ணலாம். ஸோ ஆல் டைம் ஹையில் இருக்கிறதுனால கோல்டு வந்து கமாடிட்டிஸ் எல்லாம் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கிறதுனால நம்ம ஒரு சிறிய முதலீடு பண்ணலாம். ஃபுல்லாக பண்ணாமல் ஒரு பார்ட் பார்ட்டாக டிவைட் பண்ணி பண்ணலாம். ஸோ வீக்லியில் மந்த்லியில் நமக்கு வந்து ட்ரெண்டு கண்டினியூஷன் ஆக சான்சஸ் இருக்குது. என்னென்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாருமே ஒரு கோல்டை தான் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ முதலீடு பண்ணுறாங்க. ஸோ stock market வந்து டல்லாக இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கோல்டு, கமாடிட்டி, சில்வரில் வந்து எல்லோரும் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் வந்து இதில் முதலீடு பண்ணுறதுனால ப்ரைஸ் வந்து all time high போயிட்டுருக்கு. ஸோ கடந்த நெக்ஸ்ட் வாரமும் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாவில் ஒரு பெல் கர்வ் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ லாங் டேர்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மந்த்லியில் ஒரு இன்கம்ப்ளீட்டாக எதுவும் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெல்கோ வந்து இன்கம்ப்ளீட்டாக டெவலப் ஆகிருக்கு. ஸோ இன்கம்ப்ளீட்டாக டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ப்ரைஸ் வந்து எங்கெங்கெல்லாம் இன்கம்ப்ளீட் ஆப்ஷன் இருக்கோ அந்த இடத்துக்கிட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரீவிசிட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் இப்போ 2-3 மந்த்ஸ் ட்ரெண்டு கண்டினியூ ஆகி இந்த ஏரியா பெல்கோ டெவலப்மெண்ட் ஆன பிறகு நீங்கள் டிசைட் பண்ணலாம், நெக்ஸ்ட்டு ட்ரெண்டு எகெயின் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகுமா, இல்லை இதில் வந்து பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகாத ஜோனை வந்து ஒரு ரீவிசிட் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம இந்த ஏரியாவில் டெவலப்மெண்ட் ஆகிறத பெல்கோ ஷேப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்படி தான் வந்து ஒரு லாங் டேர்மில் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். லாங் டேர்மில் ஷார்ட் டேர்மில் எப்படி இருக்குது ட்ரெண்டு, ஷார்ட் டேர்மில் ட்ரெண்டு எப்படி இருக்குது. ஸோ intraday யில் நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, intraday யில் நமக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் ப்ரைஸ் ஆக்டிவேட் ஆகும். ஸோ எப்போல்லாம் வந்து ஐபி ஒரு ஃபஸ்ட்டு 2 ஹவர் பீரியடை பிரேக் பண்ணுதோ, ஸோ எப்போ வருது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் வருதோ நம்ம என்ன பண்ணலாம், பை பண்ணலாம். ஸோ பை பண்ணும்போது நமக்கு ஒரு ரேஞ்ச் எக்ஸ்டென்ஷன் நடக்கும். ஸோ இந்த ரேஞ்ச் எக்ஸ்டென்ஷன் மூலியமாக நம்ம ட்ராவல் பண்ணி ட்ரேடை கண்டினியூ பண்ணலாம். ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் வீக்கும் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும், நெக்ஸ்ட் மந்த்தும் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ intraday யில் எனி டிப் வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் ஒரு பை என்ட்ரி எடுத்துகிட்டு நம்ம ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் நம்ம புக் பண்ணலாம் profit. ஸோ எவ்ரி ட்ரெண்டேயில் நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து கோல்டை வந்து எப்போதும் ஒரு ட்ரெண்டே ப்ரொஃபைலாக இருக்கிறத ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா மூவ்மெண்ட் அப்போ தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் நீங்கள் ஆப்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரீமியம் வந்து டிகே ஆகிடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு கோல்டை மீடியம் டேர்மாக லாங் டேர்மாக இப்படி தான் அனலைஸ் பண்ணி நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா நமக்கு ட்ரெண்டு கண்டினியூஷன் ஆகும். ஸோ மார்க்கெட்டே ஒரு மேத்தமெட்டிக்கலாக ஃபார்ம் ஆகிற சிஸ்டம் தான். ஸோ அதில் வந்து ஒரு பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகி ஒவ்வொரு ஜோன்லேயும் நியூ ட்ரெண்டு போகும். ஸோ இந்த இடத்துக்கிட்ட நமக்கு ஒரு புதிய ட்ரெண்டு இப்போ தான் ஃபார்ம் ஆகுது. ஸோ இங்கே போய் ஒரு பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பெல்கோ டெவலப்மெண்ட் ஆகிட்டு நமக்கு வந்து இன்டர்னல் கிளாக் சொல்லும்போது நமக்கு என்ன ஆகும், ப்ரைஸ் வந்து நமக்கு நியூ டைரக்ஷன் போகிறதுங்கிறத முன்கூட்டியே நமக்கு ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 நேச்சுரலாக ஒரு சிஸ்டத்தை வச்சு Market Profile டூலை வச்சு ஒரு பெல்கோ அனலைஸ் மெத்தட் படி நீங்கள் அனலைஸ் மெத்தட் படி நீங்கள் மார்க்கெட்டை ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேடு கிடைக்கும், ட்ரேட் செட்டப். ஸோ எல்லாமே ஒரு லாங் டேர்ம், ஒரு மீடியம் டேர்ம், வீக்லி அண்டு டெய்லியில் உங்களுக்கு intraday ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது நீங்கள் ட்ரேட் எடுத்து சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எல்லா கமாடிட்டி, எல்லா ஸ்டாக்ஸையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்கள் ட்ரேடை முதலீடை இப்படி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த சிஸ்டம் தான் உங்களுக்கு ரியல் சிஸ்டம். இது வந்து பியூர் அண்ட் பியூர் வந்து ஒரு மேத்தமெட்டிக்கலாக நடக்கிற ஒரு சிஸ்டம், ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் ஒரு பெல் கர்வ் டெவலப்மெண்ட் ஆகி நடக்கிற சிஸ்டம். ஸோ இந்த சிஸ்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி அனலைஸ் பண்ணி நீங்கள் எல்லா மார்க்கெட்லேயும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு முதலீடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹை ப்ராபபிலிட்டி ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. So thank you all, thank you for supporting my channel.